அக்கா, உங்களோட விளையாட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க அடிக்கடி இங்க வரணும். அதுக்கு என்ன, வந்துட்டா போகுது. நானும் இங்க தனியா தான் இருக்கேன். நானும் உன் கூட விளையாடுறது சந்தோஷமா தான் இருக்கு. நான் இனிமே அடிக்கடி வரேன். ஓகே ஓகே.
ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கீங்களா?
சித்தப்பா.
திவ்யா கண்ணே, பள்ளிக்கூடம் முடிஞ்சிருச்சா?
ஆமா சித்தப்பா, பள்ளிக்கூடம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு அரை நேரம் தானே, அரையாண்டு பரீட்சை நடந்துகிட்டு கிடக்கா. அதான் அரை நேரத்தோட பள்ளிக்கூடம் விட்டுட்டாங்க.
சரி சரி, பரீட்சை எப்படி பண்ண?
அதெல்லாம் சூப்பரா பண்ணிட்டேன் சித்தப்பா. நான் நூத்துக்கு நூறு வாங்குவேன். இன்னைக்கு கணக்கு பாடம் தான்.
சூப்பர் சூப்பர் சித்தப்பா, உனக்கு நூற்றுக்கு நூறு எடுத்தேன்னு வையேன், நீ கேட்கறது வாங்கி தரேன்.
ஆ சரி சித்தப்பா.
திவ்யா ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கா. ஏன் அண்ணன் முன்னாச்சே அப்படிதான் இருக்கும்.
சித்தப்பா, இவங்க சூப்பரா என் கூட விளையாடுறாங்க. எனக்கு இவங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா? நீ ஃப்ரெண்டு பிடிச்சிட்டேன்னு சொல்லு. ஸ்டெல்லா வேற இருக்கா, பிடிக்காம இருக்குமா? அந்த புள்ள நல்ல பிள்ளைமா. உனக்கு பாடத்துல ஏதாவது சந்தேகம்னாலும் இவங்கள்ட்ட கேளு. இந்த பிள்ளை நிறைய படிச்சிருக்கு, எல்லாமே சொல்லி தரும்.
ஆ சரி சித்தப்பா. உங்க ஃபேமிலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாரும் ரொம்ப ஸ்வீட்டா பழக்குறீங்க. சித்தப்பா, நான் போய் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கேன்.
சரி திவ்யா கண்ணு போ.
எல்லாம் வச்சாச்சு. பிரியாணி, சில்லி, ரைத்தா, லெமனு, கறி தொக்கு எல்லாம் வச்சாச்சு. வேற ஏதாவது மறந்துட்டோமா? பாயசத்தை தனியாக ஒரு டம்ளர்ல ஊற்றி வச்சிருவோம். உமா அக்கா, எல்லாம் வச்சுட்டேனா பாருங்க, எதையோ ஒன்றும் விட்டுட்ட மாதிரி இருக்கு. அட எல்லாம் வச்சுட்டேன், தண்ணி மட்டும் மறந்துட்ட மாதிரி தெரியுதே. அட ஆமா, ச்சே அதானே பார்த்தேன், என்னமோ ஒன்றும் மறந்துட்டேன்னு. நல்ல வேலை ஞாபகப்படுத்துனீங்க. இல்ல உக்காந்ததுக்கப்புறம் தண்ணி இல்லைன்னு அவர் என்னதான் வைவாரு. விடு விடு, அதனால என்ன? அக்கா போய் எடுத்துட்டு வரட்டுமா? அக்கா நானே எடுத்துட்டு வரேன். பாயசத்தை இப்பயே வச்சிடலாமா இல்லை எப்படி? இல்ல இல்லடி, எல்லாரும் சாப்பிட்டு முடிக்கட்டும், தனியா அப்புறம் ஊத்தி வைப்போம். ஆ சரிக்கா, நீங்க சொன்னா சரியாதான் இருக்கும். ஹை பிரியாணி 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 பிரியாணி. அடி பிரியாணி எல்லாம் கிடக்கட்டும், பரீட்சை எப்படி எழுதுன அதை சொல்லு. அதெல்லாம் சூப்பரா எழுதிட்டேம்மா. ரிசல்ட் வந்தா தானே தெரியும் சூப்பரானு. அக்கா அதெல்லாம் புள்ள நல்லா தான் எழுதியிருப்பா, அதையே கேட்டுக்கிட்டு. திவ்யா கண்ணு பிரியாணி சாப்பிட்றியா? ஆ சரி சித்தி, அந்த நடுவுல இருக்க இலையில தான் நான் உட்காருவேன். அடி உனக்கு எதுக்கு இலை? உனக்கு தட்டுல சோத்த போட்டு தரேன் சாப்பிடு. இலையெல்லாம் உட்காந்தா உனக்கு சாப்பிட தெரியாது, எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணுவேன். அம்மா நான் இலையில தான் சாப்பிடுவேன், எனக்கெல்லாம் தட்டுல எல்லாம் பிடிக்காது. இம்புட்டு பெரிய இலை போட்டுட்டு எனக்கு தட்டுல தான் போடுவேங்கிறீங்க. நான்லாம் சித்தி வீட்டுல இலையில தான் சாப்பிடுவேன். ஏண்டி நீ அம்புட்டு பெரிய பிள்ளை ஆயிட்டியாக்கும் இலை போட்டு சாப்பிட்ற அளவுக்கு? அம்புட்டு சாதத்தை சாப்பிட முடியுமா சொல்லு? அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் சாப்பிடுவேன். நீங்க என்ன இலையில தான் உட்கார வைக்கணும். ஏக்கா விடுங்கக்கா, உட்காந்துட்டு போறா. அட உமா, எதுக்குடி இதெல்லாம்? அவ கோழி கொறிக்கிற மாதிரி நாலு பறக்க கொறிக்க போறா. இதுக்கு இம்புட்டு பெரிய இலை சாப்பாடெல்லாம் வேஸ்ட் பண்ணணுமா? இல்லை யாராவது பெரியவங்க உட்காந்தா முழுசா சாப்பிடுவாங்க.
எதுக்கு தேவையில்லாம கடந்து வேஸ்ட் பண்ணிக்கிட்டு? நானும் சாப்பிடுவேன். சரி சரி, நீ சாப்பிடு, யார் ஒன்றும் வேணான்னது? ஏக்கா, பிள்ளை உட்காந்த இலையில மிச்சம் வச்சா ரொம்ப சாப்பிட்டுட்டு போறோம், அதனால என்ன இருக்கு? ஆசைப்படுற பிள்ளை எதுக்கு தடுத்துக்கிட்டு? ஆமாண்டி, சித்தப்பனும் சித்தியும் செல்லம் கொடுத்து அவளை கெடுங்க. கேட்கறதுக்கு எல்லாத்துக்கும் மண்டையாட்டுங்க. ஐ ஜாலி. இங்க போய் கீழே சிந்தாம இறைக்காம சாப்பிடணும், சரியா? ம் அக்கா, அப்படியே எல்லாரையும் சாப்பிட வர சொல்லிடட்டுமா? ஆ சொல்லிடுமா. எல்லாருக்கும் இலைய போட்டு சாதம் ஆறக்கூடாது பாரு, எல்லாம் சுட சுட சாப்பிட்டோம். அத்தை பின்புறம் உட்காந்துருக்காங்க, மற்றவங்களாம் எங்கன்னு தெரியல. சித்தி, ஸ்டெல்லா அக்காவும் சித்தப்பாவும் கொல்ல பக்கம் தான் பேசிட்டு இருக்காங்க. அப்படியா? சரி சரி, நான் பாத்துக்கிறேன். அப்புறம் once again happy married life. என்ன நடக்குது இங்க?
அது வந்து அது வந்து ஸ்டெல்லா வாழ்த்து சொன்னுச்சு, அதான்.
அட என்னங்க நீங்க எதுக்கு இப்ப பதறீங்க? நான் சும்மா தான் வந்தேன்.
இல்லை திடீர்னு கூப்பிட்டோனே.
அட நீங்க வேறங்க, சாப்பிட கூப்பிடலான்னு வந்தேன்.
ஓ
ஸ்டெல்லா, பந்தி பரிமாறியாச்சு, வரியா சாப்பிடுவோம். ஆ ஓகே அண்ணி. ஏங்க நீங்களும் சாப்பிட வாங்க.
உமா,
என்னங்க?
நானும் அந்த பிள்ளையும் கையை கோத்து தின்னதை பார்த்து நீ தப்பா நினைச்சிருப்பியோன்னு நினைச்சேன்.
அட இதுல என்னங்க இருக்கு? அந்த புள்ள உங்களை வாய் நிறைய அண்ணேன்னு கூப்பிடுது, என்ன அண்ணின்னு கூப்பிடுது. இதுக்கப்புறமும் நான் உங்களை சந்தேகப்பட்டா நல்லா இருக்கும் சொல்லுங்க. அந்த பிள்ளை உங்களை அண்ணேன்னு என்னைக்கு கூப்பிட்டுச்சோ அன்னைக்கே உங்க மேலே எந்த சந்தேகமும் எனக்கு இல்லை. நீங்கள் ஸ்டெல்லாவோட பேசுங்க, பழகுங்க, என்ன வேணா பண்ணுங்க. நான் இனிமேல் என்ன கேட்க மாட்டேன். எனக்கு நல்ல நாத்தனார் கிடச்சிருக்குன்னு நானே சந்தோஷப்படுறேன். நீங்கள் ஒன்று வாங்க, சோத்தாக்கி வச்சிருக்கேன், வந்து சாப்பிடுங்க. சந்தேகப்படுறாங்களாம், எங்களுக்கு வேற வேலை இல்லை. வாவ், சாதம், சில்லி, கிரேவி, ரைத்தா, எக்கு எல்லாம் இருக்கு. அம்மா எனக்கு இன்னும் கொஞ்சம் சில்லி வை. அடியே முதல்ல இருக்கிறத தின்னு, நீ அதை முழுசா தின்னதுக்கப்புறம் கேளு, நான் வைக்க. கண்டிப்பா வைக்கணும். வைக்க வைக்க தின்னு. அக்கா ஸ்டெல்லா வாமா வந்து உட்காரு. சாப்பாடு போட்டாச்சு பத்தியா, வந்து சாப்பிடு. ஸ்டெல்லா அக்கா நீங்க ஏன் பக்கத்துல வந்து உட்காருங்க. ஓகே திவ்யா. நீங்கெல்லாம் இப்படிதான் உட்காந்து சேர்ந்து சாப்பிடுவீங்களா? ஆமாப்பா, எப்போதும் எங்க வீட்டுல சாப்பாடுனா எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சேர்ந்து தான் பேசிக்கிட்டே சாப்பிடுவோம். ஓ, டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட்ட பிள்ளையாச்சு நீனு, தரையில எப்படி உட்காந்து சாப்பிட்றதுன்னு யோசிக்கிறியோ? சாச்சா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு. அக்கா நீங்க அடிக்கடி இங்க வாங்கக்கா, நம்ம ஜாலியா இருக்கலாம். ஓகே திவ்யா, நான் கண்டிப்பா வரேன். அப்பாடா வந்துட்டீங்களா? எப்படா அந்த போனை வைப்பீங்கன்னு நினைச்சேன், நல்ல வேலை வச்சுட்டாங்க. போங்க போய் உட்காருங்க, சாப்பிடலாம்.
நீ சாப்பிட்டியாம்மா?
இல்லைங்க, நான் உங்களுக்குலாம் பரிமாறிட்டு நானும் உமாலும் சாப்பிட்டுக்கிறோம், நீங்க உட்காருங்க.
காலையன் சாப்பிட்டானா? அம்மா சாப்பிட்டுருச்சா?
இல்லை இல்லை, உமா கூப்பிட தான் போயிருக்கா, வந்துருவாங்க. நீங்க முதல்ல உட்காருங்க.
ஆ சரிப்பா.
எல்லாரும் சாப்பிட உட்காந்தாச்சா?
எல்லாரும் உட்காந்தாச்சு தம்பி, நீங்க ஒரு ஆள் தான் மிஸ்ஸிங்க. உட்காருங்க.
ஆ உட்காந்துட்டா போச்சு.
ச்சே, நடக்கிறது எல்லாம் அவளுக்கு சாதகமாகவே நடக்குது.
அத்தை,
என்னடி?
சாப்பிட வாங்க அத்தை, பந்தி போட்டாச்சு.
ஆமாம், பெரிய சோறு. பா
அத்தை, சூடாக இருக்க போய் சாப்பிட்றங்க அத்தை, வாங்க.
பாடி முதல்ல, எனக்கு எப்போ சாப்பிடணும்னு தெரியும். வந்துட்டா வெறுப்பேத்திக்கிட்டு.
அத்தை, என் மேலே இருக்க கோவத்தை தேவையில்லாமல் சாப்பாடு மேலே காட்டாதீங்க. நீங்கள் ஆசையாக சமைச்சு எடுத்துகிட்டு வந்தது தானே, வாங்க ஒரு வாய் சாப்பிடுவோம்.
நான் ஆசையாக சமைச்சு எடுத்துட்டு வந்ததெல்லாம் உண்மைதான். ஆனால் அதெல்லாம் உனக்கு இல்லை, அந்த ஸ்டெல்லாவுக்கு. நான் ஒன்று நினச்சி எடுத்துட்டு வந்தேன், அது இங்கே நடக்கலை.
அத்தை, நீங்கள் ஆயிரம் நினைக்கலாம், ஆனால் நடக்கிறது நல்லதாக தான் நடக்கும். நல்லவங்களுக்கு நல்லதுதான் நடக்கும்.
அடி ரொம்ப பீத்திக்காதடி, எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். என்னமோ இன்னைக்கு என் பிளான் ஃபெயிலியர் ஆயிருச்சு. ஆனால் இப்படியே இருந்துரும்னு நினச்சிடாத. யானைக்கும் அடி சறுக்கும்.
அதை அப்போ பார்த்துக்கலாம். தேவையில்லாமல் கண்டதையும் யோசிச்சு சாப்பிடாம இருந்து உடம்ப கெடுத்துக்காதீங்க. உங்கள் மகன்க ரெண்டு பேரும் உங்களை தான் கேட்டுட்டு இருக்காங்க, ஆத்தா சாப்பிட்டுச்சா சாப்பிட்டுச்சான்னு. வந்து ஒரு வாய் சாப்பிடுங்க. எங்களுக்காக இம்புட்டு தூரம் சமைச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களை விட்டுட்டு நாங்கள் சாப்பிட்டா நல்லா இருக்காது. வாங்க.
அடியே, நான் ஒன்றும் உனக்காகவும் உன் கல்யாண நாளுக்காகவும் விருந்து சாப்பாடு ஒன்றும் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரல. என் மவனுக்கும் அந்த ஸ்டெல்லாவுக்கும் இந்த சாப்பாடை கொண்டு வந்தேன். ம், ஆனால் கருமம், இன்னைக்கு உன் கல்யாண நாள் எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்துச்சு பச்சை தண்ணி கூட மோந்து வச்சிருக்க மாட்டேன்.
தெரியும் சார், தெரியும். உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் நீங்கள் இம்புட்டு தூரம் செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டீங்க, சோத்தை வீணாக்கவா முடியும்? அதான் நாங்களே எல்லாம் ரவுண்டு கட்டி வெளுத்து வாங்கலாம்னு இருக்கோம்.
அடி, நான் தான் உனக்கு செய்யலைன்னு சொன்னேன்ல, அப்புறம் என்ன உட்காந்து சாப்பிட்றேங்கிற?
ஏத்த, நீங்கெல்லாம் எனக்காக என்னைக்கு செய்ய போறீங்க? இன்னைக்கு ஏதோ தானாக அமைஞ்சிருக்கு, நான் போய் சாப்பிட போறேன்ப்பா. உங்களுக்கு வேணா நீங்களும் வாங்க.
அடி நில்லடி, அதான் உனக்கு செய்யலை. ச்சே, இதுக்கு மேலே இங்கே இருக்கிறதுக்கு பேசாம நம்ம வீட்டுக்கே போயிடலாம்.
அடியே உமா, எங்க அத்தையை கூட்டிட்டு வரேன்னு போனேன், ஆளை காணோம்.
அது வந்துக்கா,
என்னாச்சு? அம்மா எங்க?
நான் இங்கே தான்டா இருக்கேன். என்ன ஏமா வாங்க சாப்பிடுவோம். எங்களுக்காக பிரியாணி செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். எங்கள் கல்யாண நாளுக்காக இப்படி ஆசை ஆசையாக பிரியாணி செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, ரொம்ப தேங்க்ஸ்மா. ம், உன் கல்யாண நாளுக்காக செஞ்சு எடுத்துகிட்டு வந்தேன், நீ பார்த்த. நீ வேறடா, நேரம் தெரியாமல் ஏதாவது சொல்லிக்கிட்டு. ம், ஏம்மா என்னாச்சு, ஏன் என்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க, நான் பிறகு சாப்பிட்டுக்கிறேன்.
பாட்டி, பிரியாணி சூப்பரா இருக்கும், வாங்க சாப்பிடலாம்.
இல்லை திவ்யா கண்ணு, நீ சாப்பிடு, நான் பிறகு சாப்பிட்டுக்கிறேன்.
அம்மா நீங்க வாங்கம்மா, எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம். அத்தை, அதான் எல்லாரும் இப்படி தூரம் சொல்றோம்ல, இந்த சந்தோஷமான நாள்ல எங்களுக்காக பிரியாணி எல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கீங்க, வாங்க எல்லாம் சேர்ந்து சந்தோஷமா கொண்டாடுவோம்.
ம்
அத்தை, அத்தை நில்லுங்க.
டேய், என்ன ஆச்சு எங்க அம்மாக்கு? ஏன் இப்படி வேகமா போகுது?
மாமா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அத்தைக்கு வயிறு ஏதோ சரியில்லைன்னு சொன்னாங்க, ரச சாதம் இருக்கான்னு கேட்டாங்க. இல்லைன்னு. சரி, அதனால ஒன்றும் இல்லை, கொஞ்சமாக ரசசோறு வச்சு நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன், நீங்கள் எல்லாம் சாப்பிடுங்க.
அப்படியா? நான் கூட என்னமோ ஏதோ நினச்சிட்டேன். சரி உமா, ரசத்தை கொண்டு போய் கொடுத்துரு அம்மாக்கு.
ஆ சரிங்க மாமா, நீங்கள் சாப்பிடுங்க. எல்லா திவ்யா எல்லாரும் சாப்பிடுங்கம்மா. ஆ சரி சித்தி.